சர்வமும் சிவசக்தி மயம். திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடன் ஜோதியில் இரண்டர கலப்பதற்கு முன் திருஞான சம்பந்தர் மனமுருகி பாடிய நமச்சிவாய திருப்பதிகத்தில் உள்ள காதலாகி கசிந்து என்ற பதிகத்தினை பற்றி நாம் இப்பதிவில் காண உள்ளோம். சிவபெருமானை நாம் சிந்திக்கும் பொழுதும் தரிசிக்கும் பொழுதும் மனமுருகி சொல்ல வேண்டிய அற்புத திருப்பதிகம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. இதன் பொருள், உள்வுணர்வோடு மனம் கசிந்து கண்ணீர் பெருகி எச்செயல் செய்தாலும் சிவபெருமானை நினைத்திருப்பவர்களை நன்னெறிக்கு கூட்டுவிப்பதும், நான்கு வேதங்களின் உண்மை பொருளாக விளங்கும் அனைவருக்கும் தலைவனாக இருக்கும் சிவபெருமானின் திருநாமம் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து திருநாமமே ஆகும். நாமும் மனமுருகி இந்த பாடலை தினமும் பாராயணம் செய்து சிவபெருமானின் அருளை முழுமையாக பெறுவோம் என பணிவன்புடன் கூறி மகிழ்கிறேன். மிக்க நன்றி. திருச்சிற்றம்பலம்.